டாஸ்மாக் மதுவில் கிக் இல்லாததால் கள்ளச்சாராயத்தை நோக்கி மது பிரியர்கள் செல்வதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார்.
பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் சொல்லுது.
மச்சான், சூப்பர் Society Saraku சாப்பிடு பார்.
பாமக உறுப்பினர் GK மணியின் கோரிக்கைக்கு பதில் அளித்து பேசிய அவர், உழைப்பவர்களின் அசதியை போக்க அவர்களுக்கு மது தேவைப்படுவதாகவும்,
மட்டும் உள்ள போயிடுச்சுன்னா நண்டு மாதிரி பரவி இண்டு இடுக்கு குண்டு குழியெல்லாம் போய் உள்ள இருக்க வலிக்கு வழியை காட்டி வாசக்கதவை சாத்திரும்.
ஆனால் அரசாங்கம் விற்கும் சரக்கு அவர்களுக்கு சாஃப்ட் ட்ரிங்க் போல மாறிவிடுவதாகவும் அமைச்சர் துரைமுருகன் கூறினார்.
நீ எல்லாம் இந்த பீரை ஸ்கூலுக்கு போகும்போது வாட்டர் பேக்ல ஊத்தி போய் குடிச்சாண்டா.
கள்ளச்சாராயத்தை தடுக்க தெருவுக்கு தெரு போலீஸ் ஸ்டேஷன் திறக்க முடியாது என கூறிய அவர்,
ஐயோ போலீஸ் பிடிக்கும், வேணாம் வேணாம்
கள்ளச்சாராய விற்பனைக்கு துணை போகும் அதிகாரிகளை தூக்கில் போடுவோம் என்று கூட சட்டம் இயற்றலாம். ஆனால் எதற்கும் ஒரு நியாயம் இருக்க வேண்டும்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், இனி நடப்பது நல்லவையாக இருக்கட்டும் என்றார்.
வாய்ப்பில்லை ராஜா.
அது நிறைய பேர் வந்து துரைமுருகன் அண்ணன் சொன்னதை வந்து நிறைய பேர் ட்ரோலாக காமெடியாக சொன்னால் கூட, இது உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் நான் கள்ளக்குறிச்சிக்கு சென்ற பொழுது இது எங்ககிட்டயும் சில பேர் சொன்னாங்க, அதான் உண்மை.
நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
டாஸ்மார்க்கினுடைய குவாலிட்டி வந்து கிட்டத்தட்ட தண்ணீரை போல தான் டாஸ்மார்க்கில் ஒரு குவார்டர் பாட்டிலோ ஒரு ஹாஃப் பாட்டிலோ விற்கிறாங்க. Over a point of time அதை டைல்யூட் பண்ணி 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 அதுக்கு ஒரு ஆடிட்டிங் இல்லை, அக்கௌண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் எதுவுமே இல்லை.
வெறும் டூப்ளிகேட் சரக்கு போட்டு ஊரை ஏமாத்திட்டு என்ன கலாம் நிப்பீங்கயா?
அதனால் ஒரு பக்கம் டாஸ்மார்க் வந்து மக்களை குடிக்க அடிமையாக்குது, இன்னொரு பக்கம் அடிமையானவங்க எனக்கு அந்த கிக்கு கிடைக்கல, எனக்கு அந்த எக்ஸ்பெக்டட் ஆல்கஹால் இன்டேக் அதில் இல்லை அப்படிங்கிறவங்க கஞ்சாவை நோக்கி போகிறாங்க.
நான் கஞ்சா கலந்து போடுவேன்.
இது துரைமுருகன் சொல்றது எல்லாமே வந்து ட்ரோல் மீமா பார்த்தா கூட அது உண்மை. இதற்கு காரணம் தமிழக அரசு தான் பொறுப்பு.
வாயமுறா குரங்கு ஐயா, மன்னிச்சுக்கங்க ஐயா.
கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, புதுச்சேரி என அண்டை மாநிலங்கள் மது விற்கும் போது தமிழ்நாட்டை மட்டும் எப்படி பற்றி கொள்ளாத கற்பூரமாக பாதுகாக்க முடியும் என கருணாநிதி பேசியதை சுட்டிக்காட்டினார்.
ஐயோ, இவர் பெரிய ஷேக்ஸ்பியர் பிலாசபி எல்லாம் பேசுறாரு, எட்டிட்டு இடுப்பானே மிதிச்சு போடுவேன்.
இதற்கிடையே பூரண மதுவிலக்கு கொண்டு வருவதுதான் அரசின் விருப்பம் என்றும், ஆனால் அதை உடனே கொண்டு வருவதற்கான சூழல் தற்போது இல்லை என்றும் அமைச்சர் முத்துசாமி குறிப்பிட்டார்.
அது வந்து
நான் வெளிப்படையாக பேசுறதை பத்தி நான் கவலைப்படுறவனே கிடையாது. மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு தைரியம் உள்ளவன் நான்.
என் மனசுல பட்டதை நான் எப்பயுமே சொல்லிருவேன். அதானடா?
அதேதான். காரணம் என்ன, இதை நாம நினைக்கணும்.
சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க.
நான் ஒரு வக்கீல்னா எழிலன் வந்து பிஇ பிஎல் இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன்.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு.
நான் பட்டம் பெறுகிற போது சொல்கிறேன்,
நீ 8ஆம் கிளாஸ் படிச்சிருக்கலாம், அதுக்காக வாய்க்கு வந்து இப்படி எல்லாம் பேசாத, பேசாம வேலையை பார்த்துட்டு போ.
ஒரு பிஏ பட்டம் பெற்றா உடனே போல் ஒரு ஆளுகிட்ட கொடுத்து பெயிண்டர் கிட்ட போர்டு எழுதி பிஏ அப்படின்னு போர்டு எழுதி மாட்டுவாங்க.
என்ன படிச்சிருக்க? செகண்ட் ஸ்டாண்டர்டுங்கண்ணா. லெட்டர் பேடெல்லாம் அடிச்சு வீட்டுல வச்சிருக்கேங்கண்ணா.
காரணம் என்னன்னா, ஊர்லயே ஒரே ஒரு பிஏ தான் இருக்கும். இப்ப நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊர்ல.
கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா, ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல.
இப்ப யார் வீட்லயாவது பிஇன்னு தொங்குதா? யார் வீட்லயாவது பிஏன்னு போர்டு தொங்குதா? அதுக்கு என்ன காரணம்?
உன்னை எல்லாம் நம்பி வைக்க முடியாதுப்பா.
யார் இந்த வளர்ச்சிக்கு யார் காரணம்?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
அதை அழிக்க நினைப்பதற்குத்தான் இந்த நீட் வந்திருக்கிறது என்பதை நான் மாநிலங்களவையே சொன்னேன்.
நாளைக்கு ஈவினிங் இத பத்தி ஹோம் மினிஸ்டர் கிட்ட நான் பேசுறேன்.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
முடிவில்லை, இதான் ஆரம்பம்.
எரியுதடி மாலா, பயணப்போடு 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 அப்படின்னு கதறுவாங்க.